நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், மனம் அது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை என்ற மாதிரி, ஜெபிக்க தேவையில்லை என்ற மாதிரி. That means என்னென்னா, நம்ம மனம்ன்றது டீவியேஷனில் ஒரு முனையில் போகாமல் இருந்ததுன்னா இன்னொரு முனைக்கு போய் அதை சரி பண்ணி கொண்டு வந்து நடுநிலையில் வைக்க தேவையில்லை. அதாவது நடுநிலையிலேயே இருந்ததுன்னா நமக்கு இன்னொரு நடுநிலையான தானம், தவம், தானத்தை கூட நான் இதில் சொல்லிட்டேன், தவம், மெடிடேஷன், விரதம், கடினமான பயிற்சி முறைகள் தேவையில்லை. ஏன்னா அது டீவியேட் ஆகி இன்னொரு முனைக்கு போயிருந்ததுன்னா தான் நடுநிலையை கூட்டிகிட்டு வர்றதுக்கு இது ஆப்போசிட் டைரெக்ஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறோன்றத இதிலேருந்து நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இதை நம்ம சேனலோட லாங்குவேஜில், நம்மளோட லாங்குவேஜில், தற்கால லாங்குவேஜில், ஒரு கெமிஸ்ட்ரி அண்டர்ஸ்டாண்டிங்லேருந்து, ஒரு நர்வஸ் சிஸ்டத்தினோட அண்டர்ஸ்டாண்டிங்லேருந்து, நம்ம டே டு டே லைஃப் அண்டர்ஸ்டாண்டிங்லேருந்து இதை எப்படி பார்க்கலான்றதை இந்த வீடியோவில் ChatGPT discuss பண்ணி நம்ம பார்க்கலாம்.
கெமிஸ்ட்ரி, இது கெமிஸ்ட்ரியிலேருந்து பார்க்கலாம். பீரியாடிக் டேபிள்லேருந்து ரெண்டு மெட்டல்ஸ் எடுத்துக்கிறோம். கோல்டு அண்டு வாட்டரை எடுத்துக்கலாம். நம்ம பின்னாடி கார்பன் எல்லாம் கூட எடுத்து சொல்லலாம். ஃபஸ்ட்டு கோல்டுன்றது நம்ம பவுண்ட்ரி செட்டப் பண்ணுறதுக்கு ஹைலி நோபல் மெட்டல்னு சொல்கிறோம். ஏன்னா இது கூட எது கூடயும் அவ்வளோ ஈஸியாக ரியாக்ட் ஆகாதுன்றதை சொல்லலாம். இதில் நம்ம ஃபாலோ பண்ணிக்க வேண்டியது, அது கூட அலைன் ஆகிக்க வேண்டியது நம்ம பவுண்ட்ரி செட்டிங், நம்மளோட இண்டிவிஜுவாலிட்டியை சேஃப்கார்டு பண்ணுறதுக்காக நம்ம கோல்டு மாதிரி கேரக்டரை மெயின்டைன் பண்ணலாம். அதே மாதிரி சாலிபிலிட்டி எல்லாத்து கூடயும் கலக்கிறதுன்றதுக்கு வாட்டர் கூட நம்ம கம்பேர் பண்ணிக்க முடியும். அப்படி பார்க்குறப்போ வாட்டர் நமக்கு எல்லா நியூட்ரிஷனும் நம்ம உடம்பு எடுத்துக்கிறதுக்காக எல்லாத்துக்கூடயும் கலந்து அதை நமக்கு யூஸ்ஃபுல்லான விஷயமா மாற்றி பாடிக்கு கொடுக்குது. அதே மாதிரி யூஸ்ஃபுல் இல்லாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை எல்லாத்தையும் கலக்கி வேஸ்ட்டாக வெளியில் அனுப்புது. அந்த வாட்டர்னோட எல்லார் கூடயும் சேரும் தன்மை உடம்புக்கு எப்படி லாபமாக அமையுது, அதே மாதிரி கோல்டுனோட எது கூடயும் சேராத தன்மை, அதனோட நான் ரியாக்டிவ்னஸ் எப்படி நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை பவுண்ட்ரி செட்டிங்கன்றதை பற்றி நம்ம புரிஞ்சிக்க முடியும். வாட்டர் சால்பிலிட்டியும் நம்ம புரிஞ்சிக்க முடியும். இது வந்து ஒரு விஷயத்தை ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நமக்கு யூஸ் ஆகுன்றதுக்காக நான் அதை கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பெட்ரோலியம் நமக்கு தெரியும், எவ்வளோ அது ஈஸியாக எரியும் தன்மை கூட இருக்குது, கலரிஃபிக் வேல்யூ இருக்குன்றது. அந்த மாதிரி டக்குன்னு பற்றிக்கிற விஷயத்த நம்ம வந்து ஹைலி சென்சிட்டிவ் எமோஷ்னலாக இருக்கிற ஒரு விஷயத்து கூட ஹாலஜன்ஸும் நம்ம ஃப்ளூரின் பற்றியெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அது சின்னதாகவும் அடுத்து ஒரு எலக்ட்ரான் இழுக்கிறதுக்கு எவ்வளோ அபினிட்டியோடு இருக்கும், அட்ராக்டிவ்னஸோட எலக்ட்ரானை இழுக்குன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த விஷயத்தை கம்பேர் பண்ணி நம்ம ஹைலி சென்சிட்டிவாக இருக்கிற விஷயத்தில் நம்ம இதை கம்பேர் பண்ணிக்கணும். ஹைலி சென்சிட்டிவாக இருக்கிறது, ஹைலி ரியாக்டிவாக இருக்கிறது, ஹைலி எமோஷ்னலாக இருக்கிறது, அதை மிரர் பண்ணுது, அது அலைன் ஆகிறத நம்ம எமோஷன்ஸ் கூட நம்ம புரிஞ்சிக்க முடியும்.
கண்ட்ரோல் இல்லாமல் இருந்தால் எக்ஸ்ப்ளோஷன் தான். நமக்கு அவ்வளோ கலரிஃபிக் வேல்யூ இருந்தால் கூட யூஸ் இல்லைன்றது தெரியும். ஆனால் அதுலேயே அவேர்னஸ் இருந்தால் பவர்ஃபுல் எனர்ஜியாக அதை மாற முடியுன்றதை நம்ம இங்கே பார்க்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு வேணுன்றப்ப படித்து பாருங்கள். Halogen nature feels first, petroleum nature burns fast, gold nature holds steady, water nature heals ஆல்ன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். வித்தவுட் கிரவுண்டிங் ஸ்டேட், ஆமாம், கிரவுண்டிங் ஸ்டேட் இல்லாமல் இருந்தால் நீ சொன்ன பெட்ரோலியம் அதோட கம்பேர் பண்ணுறோம். கிரவுண்டிங் ஸ்டேட் இல்லாமல் இருக்கிறது பெட்ரோலியம் மாதிரி அவ்வளோ கலரிஃபிக் வேல்யூ இருந்தாலும் அது வேஸ்ட்டாக போயிடும். அவ்வளோ சென்சிட்டிவாக எல்லாத்தையுமே புரிஞ்சிக்கக்கூடிய எமோஷன்ஸ் மட்டும் இருந்தால், கிரவுண்டிங் ஆகாமல் இருந்தால் பெட்ரோலியம் மாதிரி வேஸ்ட் ஆகிடும். ஆனால் கொஞ்சம் நம்ம பெட்ரோலியமே கிரவுண்டிங் ஸ்டேட்டுக்கு வந்தால் எப்படி இருக்கும்ன்றது தான் வந்து நம்மளோட டைமண்ட் ஃபார்மேஷனை பற்றி நம்ம சொல்லலாம். ரெண்டுமே கார்பன் பேஸ் தான். ஆனால் வந்து பெட்ரோலியம் வந்து கிரவுண்டிங் இல்லாமல் இருக்குது, டைமண்ட் வந்து கிரவுண்டிங்கோடு இருக்குன்றப்போ அதுக்கும் இதுக்கும் இருக்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதே நம்ம நர்வஸ் சிஸ்டத்தில் சொன்னால் நம்ம எல்லாத்தையுமே சென்ஸ் பண்ணுறோம், ஃபீல் பண்ணுறோம், எமோஷன்ஸாக இருக்கும். ஆனால் எமோஷ்னலி பஸ்ட் ஆகிட்டா, கிரவுண்டிங் இல்லாமல் இருந்தால் நம்ம நர்வஸ் சிஸ்டம் எப்படி ட்ராமா உட்படுது. அதே கிரவுண்டிங்கோடு இருந்தால் அந்த ட்ராமா சுச்சுவேஷன் டைமண்ட் ஆகிற மாதிரி எப்படி விஸ்டமாக மாறுதுன்றதை இதில் சொல்லியிருக்கோம். இதை வந்து நர்வஸ் சிஸ்டம் ரெகுலேஷன்ஸ் கூட சொல்கிறப்போ நீங்கள் படித்து பாருங்கள். கிராஃபைட் ஸ்டேட்டுன்றது கூட பவுண்ட்ரி இருக்கும், ஆனால் அது ரொம்ப மெலிதாக இருக்கப்போ அது எப்படி வழுக்கிற மாதிரி இருக்குது, டைமண்ட் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்க முடியும். நம்ம ஏன் கிரவுண்டட் ஸ்டேட்டில் இருக்கணுன்றது பார்க்க முடியும். நம்ம எமோஷ்னலி எக்ஸ்ப்ளோசிவாக இருந்தால் டக்குன்னு ட்ரெயின் ஆகிடுவோன்றது நமக்கு தெரியுது. ஓரளவு கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி இருந்தால் கூட ஸ்லிப் அண்டர் ஸ்ட்ரெஸ்ஸு கிராஃபைட் மாதிரி ஆகிடும். காம் அண்டர் ப்ரெஷரில் இருக்கிறப்போ நம்ம ரெகுலேட்டடாக இருக்கிறப்போ நம்ம எமோஷன்ஸ் டைமண்ட் மாதிரி இருப்போன்றதை புரிஞ்சுக்கலாம். இதை சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்து கூட கம்பேர் பண்ணி சொல்லியிருக்கோம். பாலிவேகல் தியரின்றது எதை சொல்லுது பாருங்கள். ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸுக்கு நடுவில் பல விஷயங்கள் கனெக்ட் ஆகிறப்ப தான் நம்ம விஸ்டம் மோடுக்கு போக முடியும். ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸில் நிற்கிறப்போ நம்ம போக முடியாதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம அறிவுக்கு ஒரு விஷயம் தெரிகிறப்ப இல்லை, நம்ம நர்வஸ் சிஸ்டம் ஒரு விஷயத்தை ஃபீல் பண்ணுறப்ப தான் நமக்கு அந்த கிளாரிட்டி, கிரவுண்டட்னஸ்ன்றதை நம்ம திரும்பி திரும்பி சொல்கிறோம்.
ஒரு விஷயம் நடக்கிறப்போ எமோஷ்னலாக அதை ட்ராமாவாக போகிறதும் விஸ்டமாக போகிறதும் நம்ம நர்வஸ் சிஸ்டம் கையில் தான் இருக்குது. அந்த நர்வஸ் சிஸ்டம் ட்ரெயின் ஆகிறது எப்படி இருக்குன்றதை, எப்படி திங்க் பண்ணணுன்றதும், எப்படி நம்ம அதை கிரவுண்டிங் கொண்டு வர்றதுன்றதும் தான் நம்ம வந்து அந்த எக்ஸ்ட்ரீம்லேருந்து டிவியேட் ஆகி இன்னொரு எக்ஸ்ட்ரீமுக்கு போய் நம்ம அதை மீனுக்கு கொண்டு வரோம். அதுதான் விரதங்கள் அதெல்லாம் சொல்லியிருக்கோம். மெடிடேஷன் தன்னை வருத்திக்கிற மாதிரி தெரியும் வெளியில் பார்த்தா. ஏன்னா ஓவர் விருப்பத்தின் பேரில் நம்ம மூவ் ஆனதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு டைரெக்ஷனில் நம்ம மூவ் ஆகி வாலண்ட்ரியாக நம்ம போகிறப்ப தான் நம்ம அந்த ஓரத்துலேருந்து வெளியே வந்து நடுநிலைக்கு வர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்க முடியும். அதனால தான் வந்து மெடிடேஷன், விரதங்கள், தவங்கள், காட்டில் போய் இருக்கிறது, அது எல்லாமே நம்ம பண்ணுறதுக்கு தேவையானதாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கலாம். Acceptance, trauma holding, surrender holding, safety, absent. சேஃப்டின்றது ட்ராமாவில் ஆப்சண்ட்டாக இருக்குது, சரண்டரில் ப்ரெசண்ட்டாக இருக்குது, பாடி கான்ட்ராக்டாக இருக்குது, க்ரௌண்டடாக இருக்குது. இதை படித்து பாருங்கள். இது நம்ம தமிழ்லேயும் இங்கே கண்டினியூ பண்ணலாம். சரண்டருக்கும் சப்ரெஷனுக்கும் இருக்கிற வித்தியாசம். சரண்டரில் நமக்கு உள்ள ஒரு ஹோல்டிங் இருக்குன்றதை புரிஞ்சுக்கலாம். ஒரு சேஃப்டி ஹோல்டிங்கன்னா நமக்கு சேஃப்டி, நம்ம சேஃப்டிக்கான ஒரு விஷயம் இருக்குன்றதை பற்றுறப்ப தான் நம்ம பற்றற்றான் பற்றையன்னு சொல்கிறத மாதிரி ஏதோ நமக்கான உயர் சக்தி இருக்குன்றதை பற்றுறப்ப தான் நம்மளோட சேஃப்டின்றது நமக்கு கன்ஃபார்ம் ஆகும். அதனால தான் நம்ம ஹையர் ஃப்ரீக்குவன்சிலேயே கிரவுண்ட் ஆக முடியுது. ஹையர் ஃப்ரீக்குவன்சியில் கிரவுண்ட் ஆகிறப்ப தான் நம்ம நியூரல் சிஸ்டம் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். அப்போ தான் ட்ராமான்றது விஸ்டமாக மாறுறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். இல்லைன்னா அது ட்ராமாவாகவே கண்டினியூ ஆச்சுன்னா உடல் நரம்பு தளர்ச்சி எல்லாமே ஏற்படும்ன்றதை புரிஞ்சுக்கலாம். நம்ம அறிவு மட்டுமே நம்பிக்கிட்டு இருக்கப்போ அது வந்து நம்ம ஃப்ரீக்குவன்சியை மாற்றாதப்போ அது ட்ராமாவாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்பு நம்ம நரம்பு மண்டலம் மூலம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதை நம்ம அறிவை மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரீக்குவன்சிலையும், அதாவது எமோஷன்ஸ்லேயும் கொண்டு வந்து நமக்கான ஸ்ட்ராங் இன்னர் சப்போர்ட் இருக்குது, சரியான பாதையில் நம்ம போயிட்டுருக்கோம், நேச்சுரல் லாஸ் மேலே, யூனிவர்சல் லாஸ் மேலே நம்ம எல்லாமே பேட்டர்னில் இருக்கிறத பார்க்கும்போது நமக்கு இந்த பாதுகாப்பு உணர்வு ஏற்படும். அந்த நம்பிக்கை நம்மளோட நர்வ சிஸ்டத்தை சேஃப்டியை ஃபீல் பண்ண வைக்கும்போது ட்ராமா சுச்சுவேஷன் விஸ்டம் சுச்சுவேஷனாக மாறுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுறப்ப டைமண்ட் மாதிரி ஆகிற இடத்துக்கு நம்ம வருவோன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். நன்றி. இதெல்லாமே நீங்கள் படித்து பார்க்குறதுக்காக தான் நான் கொடுக்குறேன்.
நம்ம விரதம் எதுக்குன்னு பார்த்தோம். விரதம்ன்றது நம்ம அதிகமான விருப்பத்தை நடுநிலைக்கு கொண்டு வர்றதுக்குன்னு பார்த்தோம். அதாவது கிரவுண்டிங் மாதிரின்றதை பார்க்குறோம். மெடிடேஷன், தவம், ஏமம், நியமம் இந்த எல்லாமே வந்து நம்ம ஒரு மீன் பொசிஷன்லேருந்து டீவியேட் ஆகிருக்கப்போ அந்த டீவியேஷன்லேருந்து மறுபடியும் பேலன்ஸுக்கு கொண்டு வர்றதுக்காக தான்ன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். டீவியேஷன்ன்றது மனம் எப்பொழுதும் ஒரு முனைக்கு ஓடும். ஆசை, பயம், கோபம், அடக்கம், துறவு இவையெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரீம். நம்ம ஒரு எக்ஸ்ட்ரீம் போயிடுறோம். அதாவது இதை வந்து பெரியவங்க சொல்லுவாங்க, பிரபஞ்சம் உருவானதே நம்மளோட அந்த சமநிலை தவறுறப்ப தான் வந்து படைப்பு நிகழுது, வாதம் பித்தம் கபம்னு சொல்லிட்டு. அதை மறுபடியும் பேலன்ஸுக்கு கொண்டு வரப்போ மறுபடியும் அந்த ஆதி நிலையை நம்ம அடையிறோன்றதை வச்சுக்கலாம். அந்த நடுநிலைக்கு நம்ம வர்றதுக்காக தான் டிவியேட் ஆன ஒன்று தான் ஒரு டைரெக்ஷனை நோக்கி ஓடி வர ஆற்றலாக மாறுது. அந்த டைரெக்ஷன்லெஸ்ஸாக மறுபடியும் நடுநிலையில் இருக்கிறதுக்கான முயற்சி தான் நம்ம பண்ணுறோம். நான் வழி தவறுகிறேன் என்று திருந்தாமல் கவனிப்பது இது அடக்குதல் அல்ல, கட்டுப்பாடும் அல்ல. நம்ம எதையும் கட்டுப்படுத்துறதுக்கான முயற்சி செய்யலை, நடுநிலையில் இருக்கிறதுக்கான முயற்சி தான். ஒரு சைடு அடிமைத்தனம் போகிறப்போ அதை நடுவில் நிறுத்துறதுக்கு நம்ம கையாளுற ஒரு முறை தான் நம்ம மொத்தமாக அதை பல பயிற்சிகள் மூலிமா செய்கிறோம். அதை கிரவுண்டிங்னு சொல்லலாம். டிவியேஷன் இரண்டு முனைகளிலும் நடந்தால்தான் மீன் தெளிவாக தோன்றும். ஊஞ்சலில் ஊஞ்சல் ஒரு முனையில் இருந்ததுன்னா அதை நடுவில் டக்குன்னு கொண்டு வந்து நடுவில் நிறுத்த முடியாது. ஆனால் இன்னொரு முனைக்கு தள்ளி விடுறப்போ அது ரெண்டுத்துக்கும் நடுவில் இயக்கம் போய் போய் அது நடுவு நிலைமைக்கு வந்து நிற்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆசை இல்லாமல் இருக்கிறது, துறவு துறவாக இருக்கிறது, இல்லை அதிக ஆசையில் இருக்கிறது நம்மளோட விருப்பம் கிடையாது. பேலன்ஸ்டாக இருக்கணும். நமக்கு தேவையானது நமக்கு தேவைன்றதை உணர்ந்து செயல்படுறது, ஆசையின்பாலும் விருப்பின்பாலும் இல்லாமல் இருக்கிறதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். மனம் வந்து சுருங்கி எதுவும் ஏற்றுக்காதப்போ வேணுன்றதை எடுத்துக்க வைக்கிறதும், மனம் அதிகமாக விரும்பும்போது சுருக்கி தேவையில்லாததை ஸ்டாப் பண்ணுறது தான் நம்மளோட இது. இது வந்து நம்ம நரம்பு மண்டலம், sympathetic over drive, freeze, mean ventral vagal safety. இது வந்து நான் இந்த வேகல் இதை பற்றி நான் சொல்கிறேன். அதனால தான் சாந்தி வருகிறது, அமைதி செய்யப்படுகிறது. ஒன்லைன் எசன்ஸ் மாதிரி அமைதி இலக்க இல்லை, டிவியேஷன் குறைந்ததன் பக்க விளைவு. அமைதியை நம்ம ஏன் நம்ம திணிக்கிறோன்றப்போ அது ஏற்கனவே அமைதியற்ற ஒரு பக்கம் போயிடுச்சு. அந்த அமைதியற்ற தன்மையிலிருந்து நம்ம நிதானமாக செயல்படுற இடத்துக்கு வரணும்னா செயல்படாமல் இருக்கிற ஒரு இடத்த நோக்கி நகர்த்துறப்போ அது வந்து நடுவில் நிலைமையில் நிதானமாக செயல்படுற இடத்திற்கு வர்றதுக்கான ஒரு முயற்சி தான்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
எல்லாமே இது கிரவுண்டிங் டெக்னிக்ஸ்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கிற வாய்ப்பு ஏற்படும். இது நிதானமாக நம்ம யோசிக்கிறப்ப இதை படித்து பாருங்கள். இதை படித்து பார்க்குறதுனால நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க, நான் சொல்கிறதுனால நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு சொல்ல வரல. இதுக்கான ஒரு சீடு உங்களுக்குள்ளே இருக்கும். அந்த ஒரு பார்ட்டும் இந்த ஒரு பார்ட்டும் கனெக்ட் ஆகிறப்ப புரிதல் நடைபெறும்ன்றதை நான் நம்புகிறேன். அதாவது அந்த புதையல் அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு பாதி மேப் இருக்கும் இல்லையா, இது பாதி மேப்புன்னா உங்ககிட்ட இருக்க பாதி மேப் இது கூட இணையும் போது அங்கே புரிதல் நடக்கும். அந்த பார்ட்டு கிடைக்கலைன்னா இந்த பார்ட்டு வேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லோரும் சொல்கிறதுலையும் இப்படி தான் நடக்குதுன்னு நான் எனக்கு நடந்த அனுபவத்தில் நான் புரிஞ்சிகிட்ருக்கேன். நான் இல்லாமலும் நான் இருக்க முடியும் என்ற உடல் மனதுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அந்த ஈகோ இல்லாமல் அப்சர்வர் எஃபெக்டோட இந்த விஷயத்தை கடந்து போகிறது, டிபெண்டன்சி குறைஞ்சி பேலன்ஸ் அதிகமாகிறதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். எக்ஸ்ட்ரீமுக்கு போகும்போது ஒரு எக்ஸ்ட்ரீம் தானாகவே போயிடுது நம்மளோட ஹியூமன் நேச்சர். அதை மறுபடியும் பேலன்ஸுக்கு கொண்டு வந்து நடுவில் நிறுத்துறதுக்கு தான் இன்னொரு முனைக்கு நம்ம தானாக நகர்ந்து வாலண்டியராக அந்த ஆக்ஷனை செய்கிறோம். ஓவர் விருப்பத்தை குறைக்கிறதுக்கு எக்ஸாம்பிளாக உணவின் மேலே ஓவர் விருப்பமானாலும் அதை வந்து சாப்பிடாம விரதம் என்ற பேரில் குறைக்கிறது மூலமாக அது தேவையானப்போ தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறதுக்கான ஒரு பழக்கத்தை உடலுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு மாதிரி தான் இதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இது உங்களுக்கும் புரியும்னு நம்புகிறேன். கிரவுண்டிங்க்காக இதெல்லாம் தேவைப்படுது. அப்படி கிரவுண்டிங்க்கு ஏன் வரணும்னா அது ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிருக்கிறதுனால தான் கிரவுண்டிங்க்கு வர்றதுக்காக தான் இந்த மறுமுனைகளை நம்ம செலக்ட் பண்ணுறோன்றது புரிஞ்சுக்கிறப்போ, அந்த கிரவுண்டிங்க்கு வந்து நிற்கிறப்போ இந்த எக்ஸ்ட்ரீமும் தேவையில்லைன்றதுலேருந்து நம்ம வெளியே வந்து நிற்போன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். நன்றி.